ம்.
அதான் ஓஷோ அழகா சொல்லுவார் ஒரு இடத்துல, தியானத்தை பற்றி பேசுபவர்கள் அனைவரும் தியானம் செய்பவர்கள் அல்ல.
ம். அல்ல.
என்னது? தியானத்தை பற்றி அதிகமாக பேசுபவர்கள் தியானம் செய்பவர்கள் அல்ல, தியானத்தை பற்றி அவர்களுக்கும் தெரியாது.
பாவம் தெரியாது.
படித்து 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 பல புத்தகத்தை படித்து ஒப்பித்தல் தான் நடக்கிறதுன்னு நான் சொல்லல, ஓஷோ சொல்லியிருக்காரு.
சரிங்க.
புரிஞ்சுக்கலையா? அது மூன்றாவது திறப்பு சொல்லி தரட்டும். நல்லா நினைச்சுக்கோங்க, மூன்றாவது திறப்பு வந்து எடுத்த உடனே ஒரு மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது.
ம்.
அது இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் போகணும்.
ம்.
எந்த ஒரு மனுஷனுக்கு எடுத்த உடனே குண்டலினி பயிற்சி, எடுத்த உடனே மூன்றாவது கண் திறப்புன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது கண்ணுல இல்லைங்க, கண் விழிப்புன்னு அப்படின்னா இந்த பிரெயின் ரொம்ப நல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அவங்க பல விஷயங்கள் நடக்கும் அவங்க வாழ்க்கையில, வாழ்க்கையின் தரமே மாறி போயிடும்.
ம்.
எடுத்த உடனே ஒரு மனிதனுக்கு மூன்றாவது கண் தியானத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒழுக்கம் இல்லாம இருந்தானா மேற்கொண்டு ஒழுக்கம் இல்லாம போயிடுவான்.
ஐயா அப்பா! ம். சரி, சரி. என்ன நிலையில இருக்காங்களோ அதான்.
குழப்பத்துல இருந்தானா மேலும் அதிக குழப்பத்திலே கொண்டு விட்டுரும்.
சரிங்க.
இந்த மூன்றாவது கண் திறப்பு பயிற்சி, நெற்றிக்கண் திறப்பு பயிற்சின்னு சொல்லக்கூடியது. அதான் நம்ம பக்கத்துல ஒரு ஆள் இருந்தாரு.
அதான் சரியான நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் சொல்லிக் குடுக்கணும்.
ஆமா, சரியான நிலைக்கு கொண்டு வந்துட்டு தான் அந்த குண்டலினி பயிற்சியோ மூன்றாவது கண் திறப்பு சொல்லி தரணும்.
சொல்லிக் குடுக்கணும்.
அவங்கவுங்க ஏதோ ஏதோ பண்றதுக்காக ஏதோ ஏதோ சொல்லி விட்டு அவன் போய் மெண்டலாகி தெரியக்கூடாது.
ம்.
மெண்டலாகி தெரிஞ்சல ஒண்ணு பாவம்.
ஆமா. இப்ப அதானே சரி.
நம்ம யூடியூப்பை பார்த்து செய்யாதீங்க. குருமுகம் இல்லாத ஒரு பயிற்சி உங்களை வண்டி சைக்கிள் கூட ஓட்டுனீங்க அப்படின்னா டயர் பஞ்சர் ஆகி போச்சுன்னா கரெக்டா என்ன செய்யணும், அந்த டயருக்கு பஞ்சர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். தெரியாம போயிட்டு நீங்க வாட்டில வண்டி எடுத்துட்டு பஞ்சர் ஆக்கி போட்டு வெளியில பஞ்சர்னா ஒட்டிக்கலாம், உடம்புல ஏதாவது பஞ்சர், நீங்க மூச்சை கவனிக்கிற பயிற்சி சும்மா கிடையாது அது. அதுக்கு சரியான ஒரு குருமுகமா இருந்து கத்துக்குங்க. தயவுசெய்து இந்த மூன்றாவது கண் பயிற்சி, உடல்நிலை பயிற்சி தயவு செய்து என்ன செய்யாதீங்க, குழப்பத்துல இருக்கும் போது செய்யக்கூடாது. முறையா நீங்க வந்து குழப்பம் இல்லாத நிலைக்கு ஒரு நிலைக்கு வர வந்து விட்டு அதுக்கடுத்து மூன்றாவது கண் பயிற்சியை நீங்க தொடரணும். ஒழுக்கம் இல்லாத நிலைகள் இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, அந்த பயிற்சி தொடங்கினா மேலும் மேலும் ஒழுக்கம் இல்லாம ஆயிருவீங்க. குழப்பத்துல இருக்கும்போது மேலும் குழப்பமாகி மெண்டலாகி தெரியும். ஏற்கனவே என்னிட்ட வந்த ஒரு மாணவர் மேலும் ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்து இந்த மூன்றாவது கண் பயிற்சி தான் பார்த்து ஏதோ இந்த விளக்கு பயிற்சியா விளக்கு பயிற்சி ஏதோ பண்ணி இந்த ஊத்து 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 பார்த்து பார்த்து கடைசிக்கு அவனுக்கு குழப்ப நிலையாகி சரியான நிலையில கூட்டு வந்திருக்கோம். அதனால அன்பர்களே, தயவு செய்து இந்த மூன்றாவது கண் குண்டலினி பயிற்சி தயவு செய்து யூடியூப்பை பார்த்து செய்யாதீங்க.